கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த புரட்டாசி மாதம் எப்படி இருக்கும்? கன்னிராசிக்காரர்கள்னாலே உங்களுக்கே தெரியும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். எப்பயுமே நீங்கள் கன்னிராசி தான், அதான் உங்களோட ஸ்பெஷல். அதை பற்றிலாம் நிறைய சொல்லியிருக்கோம். கன்னிராசிக்காரர்களுக்கு புரட்டாசி மாதம் எப்படி இருக்குன்னா, புரட்டாசி என்றாலே என்னன்னா புதன் வந்து கன்னியிலே உச்சம் பெறுவது தான் புரட்டாசி மாதத்தின் சிறப்பே. அதான் ராசியில புத பகவான் உச்சம் பெற்றிருக்கிறார், சூரியனோடு சேர்ந்திருக்கிறார். சூரிய நாராயண சுவாமி என்று பெயர். யாரோ ஒருத்தர் பிரச்சனை, அதில் நீங்கள் தலையிட்டு உங்கள் தலை உருளுது போன்றவைகள்லாம். நான் படிக்கணும் படிக்கணும்னு தான் சார் நினைக்கிறேன், கதவு மூடிட்டு படிக்கணும்னு நினைக்கிறேன், எங்கள் அப்பா அம்மா சண்டை தாங்க முடியல, அல்லது இந்த படிக்கணும்னு நினைக்கிறேன், எங்கள் அக்கா வீட்டில் அக்காவும் மாமாவும் போடுற சண்டை தாங்க முடிங்கிற மாதிரி தான் நிலைமை. காரணம் என்ன அப்படின்னா, இந்த எட்டுக்குடையவன் ரெண்டாம் இடத்தில் இருக்கும் பொழுது, நல்லவன் ரெண்டாம் இடத்தில் இருக்கும் போதே செய்வான். இவன் வந்து செவ்வா, இவன் வந்து உங்களுக்கு ஜென்ம எதிரி எட்டுக்குடையவன், இவன் போய் ரெண்டாம் இடத்துல இருக்கும் பொழுது. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த புரட்டாசி மாதம் எப்படி இருக்கும்? கன்னிராசிக்காரர்கள்னாலே உங்களுக்கே தெரியும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். கன்னிராசிக்காரர்கள் அப்படின்னாலே ரொம்ப இளமையானவர்கள். எப்பயுமே நீங்கள் கன்னிராசி தான், அதான் உங்களோட ஸ்பெஷல். அதை பற்றிலாம் நிறைய சொல்லியிருக்கோம். கன்னிராசிக்காரர்களுக்கு புரட்டாசி மாதம் எப்படி இருக்குன்னா, புரட்டாசி என்றாலே என்னன்னா புதன் வந்து கன்னியிலே உச்சம் பெறுவது தான் புரட்டாசி. உங்களுடைய ஒன்று பத்துக்குடைய புத பகவான் உனக்கு ராசியிலே உச்சம் பெறும் அந்த நிகழ்ச்சியை தான் நாம் என்ன சொல்கிறோம், கர கன்னிராசி என்று சொல்கிறோம். இந்த புரட்டாசி மாதத்தின் சிறப்பே அதான். ராசியில புத பகவான் உச்சம் பெற்றிருக்கிறார், சூரியனோடு சேர்ந்திருக்கிறார். சூரிய நாராயண சுவாமி என்று பெயர். இந்த சூரிய நாராயண சுவாமி அப்படிங்கிறவர் வந்து என்னன்னா, அதனால தான் வந்து என்ன சொல்கிறோம், நம்ம புரட்டாசி மாதம் ஃபுல்லாக சீனிவாச பெருமாளை வழிபடுறோம், புதனுக்குரிய அதிபதியாக வழிபடுறோம், இதெல்லாம். ஸோ இப்போது என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ராசியிலே சூரியனும் புதனும் இருக்கிறார்கள். பதினொன்றுக்குரிய சூரியன் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறான், பத்துக்குரிய புதன் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறான். பதினொன்றுக்குரிய சூரியனோடு புதாதித்ய யோகம் ஏற்படுகிறது. ரெண்டாம் இடத்துல மாதத்தின் முதல் பகுதியில் ரெண்டாம் இடத்துல என்ன வருகிறதுன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் வருகிறார். இந்த செவ்வாய் மூன்று எட்டுக்குடையவர் ரெண்டாம் இடத்துல இருக்கும் பொழுது பில்டிங்கு, கன்ஸ்ட்ரக்ஷனு, லேண்டு சம்மந்த ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட தொழில் செய்பவங்கெல்லாம் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எதுவும் செய்ய வேண்டாம். காரணம் என்ன, ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கார். வழக்குகள், வக்கீலு, வழக்குகளால் கிடைக்கக்கூடிய விஷயங்கள் போன்றவெல்லாம் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக நீங்கள் ஹேண்டில் பண்ணணும். வழக்குகள்லேருந்து வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு வருகின்ற ஒரு அமைப்பு என்பது ஏற்படும். யாரோ ஒருத்தர் பிரச்சனை, அதில் நீங்கள் தலையிட்டு உங்கள் தலை உருளுது போன்றவைகள்லாம் ஏற்படும். கன்னிராசிக்காரர்கள் மற்றவங்க பிரச்சனையில் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. ரெண்டாம் இடம் என்பது பேச்சு. அந்த பேச்சில் செவ்வாய் வரும்பொழுது என்ன ஏற்படும்னா, ரொம்ப ரஃப்பாக பேசுகிற குணங்கள்லாம் வந்துடும். என்ன என்ன காயம், நீங்களா அப்படி பேசுனீங்க என்று கேட்கிற வரையில் உங்களுக்கு வந்து குரலே ஆளே மாறிடுவீங்க. ஏன் இப்படி நான் பேசுனேன்னு தெரில, ஒரு எமோஷனில் டக்குன்னு பேசிட்டேன்.
சில பேர் மீட்டிங் நடந்துகிட்டே இருக்கும், மீட்டிங் விட்டு எந்திரிச்சிருவாங்க. அப்புறம் எதுக்கு சார் மீட்டிங், எனக்கு தேவையில்ல சார்னு எந்திரிச்சிருவாங்க. அப்புறம் வெளியே போயிட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு தான் ஃபீல் பண்ணுவாங்க, நம்ம ஆகா கோவப்பட்டமேடா கோவப்பட்டமே, இவனுங்க சாப்பாட்டில் விஷத்தை வச்சிருவானுங்களே, மீட்டிங்கில் கோவப்பட்டமே அப்படின்னு. ஸோ மீட்டிங்கில் கோவப்படுற நேரம் இது. இப்போது ஏதாவது அவர் பேசுகிறாருன்னா அவர் ஏதோ டீம் லீடர், அவர் ஏதோ ஒரு பெரிய மனுஷன் ஏதோ பேசுகிறார், பேசிட்டு விடுங்க. அவர் நிகழ்ச்சியை எவ்வளவோ நிகழ்ச்சி நிரல் பார்க்குறோம், எவ்வளோ விஷயங்களில் ஸ்கூலில் பேரண்ட்ஸ் மீட்டிங்லாம் நடக்கும்போது ஏதோ நான் நிகழ்ச்சி தொகுத்து வழங்குறாங்க, உட்காந்து கேட்குறது இல்லையா, அந்த மாதிரி நினச்சி கேட்டு போங்க. அவர் மேனேஜர் விடுற ஒரு ஒரு ஏரோவுக்கும் பதில் ஏரோ விடணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது. சில விஷயங்களை கேட்டு சிரிச்சுட்டு கூட போயிடலாம். சரியா? அந்த மாதிரி என்ன நடக்கும்னா, இந்த ரெண்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் வரும்பொழுது எமோஷன் அதிகமாகும். ரெண்டுங்கிறது படிப்பு, படிப்பு தடைபடுவதற்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப அதிகம் கன்னிராசிக்காரர்களுக்கு. நான் படிக்கணும் படிக்கணும்னு தான் சார் நினைக்கிறேன், கதவு மூடிட்டு படிக்கணும்னு நினைக்கிறேன், எங்கள் அப்பா அம்மா சண்டை தாங்க முடியல, அல்லது இந்த படிக்கணும்னு நினைக்கிறேன், எங்கள் அக்கா வீட்டில் அக்காவும் மாமாவும் போடுற சண்டை தாங்க முடியல, என்னால் படிக்க முடியல, நான் படிக்கணும்னு தான் அந்த ஊருக்கே வந்தேன். ஏதேனும் ஒரு கம்ப்ளைண்ட்ஸ் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் வருவதற்கான நிறைய வாய்ப்புகள். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய எண்ணங்கள் சிதறக்கூடிய அமைப்பு. எட்டுக்குடையவன் ரெண்டாம் இடத்தில் இருக்கும் பொழுது பணமே இருக்காது. கன்னிராசிக்காரர்கள் பணம் அப்படின்னா நீங்கள் ஏதாவது எழுதி பார்த்துக்கிட்டா உண்டு. அந்த மாதிரி வந்து அது ரொம்ப டஃப்பான டைம் இது. சார் எல்லா இஎம்ஐயும் போச்சு, சேலரி ஃபுல்லாக போச்சு, ஏதோ வண்டி ஓடுது சார், ஏதாவது வேலை இருந்தால் கொடுங்க சார், நான் வேணால் செய்கிறேன். ஒவ்வொரு நாள் காலையிலையும் கன்னிராசிக்காரங்க எந்திரிச்சப்போ உங்கள் மன மனசை தொட்டு சொல்லுங்கள், கீழே கமெண்டில் போடுங்க. உங்கள் மனசில் இருக்கிற ஒரே உணர்வு என்னென்னா, ஏதாவது வேலை இருந்தால் கொடுங்க சார், ஏதாவது வேலை இருந்தால் கொடுங்க, நான் பண்ண தயார், இன்றைக்கி நாள் ஏதோ ஒரு ஐயாயிரம் சம்பாதிச்சேன்னு இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி தான் நிலமை. காரணம் என்ன அப்படின்னா, இந்த எட்டுக்குடையவன் ரெண்டாம் இடத்தில் இருக்கும் பொழுது, நல்லவன் ரெண்டாம் இடத்தில் இருக்கும் போதே செய்வான். இவன் வந்து செவ்வா, இவன் வந்து உங்களுக்கு ஜென்ம எதிரி எட்டுக்குடையவன். இவன் போய் ரெண்டாம் இடத்துல இருக்கும் பொழுது நல்லா ஃபீல் பண்ணி இது பண்ண விடுவான், த ஒரு இந்த ஒரு கஷ்ட நிலைமையை கொடுப்பான். இதெல்லாம் நடக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் என்ன ஏற்படுகிறது? சூரியன் ரெண்டாம் இடத்திற்கு சென்று நீச்சமாகி விடுகிறார். பன்னிரெண்டு கூடையவன் பன்னிரெண்டு கூடையவன் நீச்சமாகி விடுவதால் விரயங்கள் இல்லைன்னு இங்கே பொருள் கொள்ளலாம். சுப விரயங்கள் ஏற்படும், அசுப விரயங்கள்லாம் நின்று போயிடும். ரொம்ப நாளாக எங்கள் அப்பாவை பெட் ரெஸ்ட்டாக பார்த்துட்டு இருந்தேன் சார், இப்போ பரவாயில்ல, அவர் எந்திரிச்சு நடமாட ஆரம்பிச்சிட்டாரு, இப்போ அவர் ஹாஸ்பிட்டல் கொடுக்குற காசு எனக்கு கொஞ்சம் மிச்சாகுது. ரொம்ப நாளாக எங்கள் வீட்டுக்கு வந்து இது மாதிரி மெயின்டெனன்ஸ் செலவு பக்கத்தில் பஞ்சாயத்து கனெக்ஷன் கொடுக்காம இருந்தாங்க சார், நாங்கள் தான் சம்பு வந்து வண்டி வச்சு எடுத்துகிட்டு இருந்தோம், இப்போ வந்து பக்கத்தில் பஞ்சாயத்து கனெக்ஷன் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, வாட்டரெல்லாம் அதே போகுது, ஸோ அந்த வாட்டர் மேனேஜ்மெண்ட் இப்போ ஈஸியாக இருக்குது. இதெல்லாம் தண்ட செலவாக நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தீங்களோ அதெல்லாம் சரியாயிடும், இனிமேல் அந்த தண்ட செலவு நின்றும்.
சார், வாழ்க்கையில் பணத்தை மிச்சம் பிடிக்கிறதுக்கு ரெண்டு வழி. ஒன்று, நிறையா பணம் சம்பாதிக்கணும், அல்லது செலவாகிற பணத்தை செலவாகாமல் காப்பாற்றணும். ரெண்டில் ஒரு வழி. அந்த பன்னிரெண்டு குடைவன் நீச்சமாகும் பொழுது இது மட்டுமா நீச்சம் ஆகுது, கூடவே சேர்ந்து இல்வாழ்க்கை, இல் சுகம், husband and wife relationship, intimacy எல்லாம் சேர்ந்து நீச்சமாயிருது. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ரஃப்பாக போயிடும் லைஃபு. லைஃப் எப்படி ஆகிடும்? ரொம்ப முரட்டுத்தனமாக போயிடும் லைஃபு. ஒன்லி ஒர்க்கு, ஒர்க்கு முடித்தா சாப்பாடு, சாப்பாடு முடித்தா தூக்கம், தூக்கம் முடித்தா எந்திரிச்சு ஒர்க்கு, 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 ஒர்க்கு. வாழ்வின் நாவில் தேன் தடவை நேரமே இருக்காது. இயந்திர சக்கரங்களுக்குள் மாட்டிக்கிட்டீங்க. இயந்திர சக்கரங்களுக்குள் இந்த சக்கரை சுற்றுறப்பெல்லாம் நீங்களும் சுற்றணும். உலகத்திலே பெரிய தண்டனை எதுனா நம்ம மாட்டிக்கிட்டோன்னு தெரிஞ்சே மாட்டிக்கிறது தான். இயல்பாக இதெல்லாம் நடந்ததுன்னா உங்களுக்கு ஒன்றும் வலிக்காது. இயல்பாக இதெல்லாம் நடந்ததுன்னா இங்கிலாந்து வரைக்கும் கூட நீங்கள் நடந்து போயிட்டு வருவீங்க. ஆனால் டெய்லி ஒரு ஸ்கெடியூல் வச்சு ஒன்று டு ரெண்டு நீ டெய்லி இந்த பார்க்கை பத்து ரவுண்ட் அடிக்கணும்னு சொன்னால் தான் அந்த ஒரு மணி வரும்போதெல்லாம் மனசுக்கு வெறுப்பாக இருக்கும். எங்கேயும் போகவும் முடியாது, ஒன்று டு ரெண்டு இங்கே சுற்றணும். இது உங்கள் மைண்டில் ரிமைண்ட் ஆகிட்டே இருக்கும். அதான் பிரச்சனை. இந்த பன்னிரெண்டு கூடையவன் உங்களுக்கு நீச்சமாகிறான். இல்வாழ்க்கை மகிழ்ச்சி என்பது இருக்காது. அடுத்ததாக இந்த ரெண்டாம் இடத்திலே ராசிநாதன் புதனும் சேர்ந்து மறைகிறார். புதன் புதன் சூரியன் செவ்வாய் எல்லாம் ரெண்டாம் இடத்துல இருக்காங்க. இந்த புதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா பத்து குடையவன். ஒன்று பத்து குடையவன் ரெண்டாம் இடத்தில் இருக்கிறார். ஓரளவுக்கு நீ என்னதான் இவங்கெல்லாம் நீச்சமானாலும் புதனுக்கு அந்த கணக்கு கிடையாது. ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறான், அவ்வளோதான், அப்படி தான் சொல்லணும். ஸோ அவ்வகையில் ஓரளவுக்கு வேலையில் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. இருந்தாலும் பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகுங்கிற பாம்பு இன்னும் சுற்றிக்கிட்டு தான் இருக்குது. அந்த பத்திலே குரு பாம்பு உங்களை விட்டு இன்னும் போகல, அது இங்கே தான் இருக்குது. ஸோ ஒரு விஷயம் நண்பர்களே, கன்னிராசிக்காரர்கள் you need be most most careful. என்ன மோஸ்ட் மோஸ்ட் கேர்ஃபுல் என்றால் உங்களுக்கு இந்த பண விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஆக நான் தெளிவாக சம்பாதிக்கிறேன், சம்பாதிக்கிற காசை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரேன், வீட்டுக்கு எடுத்துகிட்டு வர காசை செலவு பண்ணுறேன், எனக்கு என்ன பிரச்சனை வருதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க என்றால் அப்போ வேறு வகையாக பிரச்சனை வர வாய்ப்புகள் இருக்கிறது. எப்படி சம்பாதிக்கிறேன், சம்பாதிக்கிற காசை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரேன், இதை தவிர எனக்கு ஒரு உலகம் தெரியாது, எனக்கு அப்படி ஒரு உலகம் கிடையாது என்று நீங்கள் நினைத்தால் இதை தவிர வேறு பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கிறது. என்ன வேறு பிரச்சனை? அதுதான் வேறு பிரச்சனைனா என்ன சொன்னேன் உங்களுக்கு? நான்காம் இடத்து ரெண்டாம் இடத்துல ஏமாறுதல், சீட்டிங்கான வழிகள் எல்லாம் ஏற்படும். இந்த செவ்வாயால் ஏமா. அதனால தான் லேண்டு, கல், மண், ஜல்லி போன்றவை. அரசு பணிகளுக்கு பணம் கொடுத்த சார், கவர்மெண்ட் ஜாப் வாங்கி தரேன்னு சொன்னா சார், அது பக்கம் கூட போகக்கூடாது. சிறப்பு சலுகை விருது வாங்கி தரேன், அதெல்லாம் எதுவும் பண்ணக்கூடாது. ஒரு ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. நீங்கள் எதை தொட்டாலும் அது வந்து ஏமாற்றமாகத்தான் இருக்கும். கன்னிராசிக்காரர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த மாதம் நல்ல மாதம். ஆனால் ஒரே ஒரு விஷயம், பணத்தை இழக்கின்ற ஒரு மாதமாக இருக்கும். பணத்தை இழந்துடாதீங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளுகின்ற இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.